ஆனா நெல் கொள்முதல் செய்யறதுல பல புதிய சாதனைகள் நாங்க பண்ணிருக்கிறோம்.
ஆனா இது வந்து நெல் கொள்முதல் வந்து அதிகரிச்சு தான் செஞ்சிருக்கு.
4 வருஷத்துல 42 லட்சம்.
அதாங்க சாதனை. தெருவில் போட்டு முளைக்க வைக்கிறது தானே சாதனை. விளைய வைக்கிற மிக அத்தியாவசியமான உயிர் தேவையா இருக்கிற உணவுப் பொருளான நெல்லை கொள்முதல் செய்யாம சாலையில போட்டு, வீதியில போட்டு, மழையில நனைஞ்சு முளைக்க வச்சு எத்தனை லட்சம் டன், 20 லட்சம் டன்னுக்கு மேல இன்னைக்கு தெருவில் போட்டு உங்களை பார்த்திருப்பீங்க. சுடுகாட்டில் இருக்கிறதுல ஒண்டி அடுக்கி வச்சு அதை பாதுகாக்கிற நிலைமையில இருக்கு. நீங்க அதிகபட்சமா ஒதுக்குறது 4 கோடி தார்பாய் வாங்கி மூட. ஆனா உங்க சமாதிக்கு எத்தனை கோடி செலவு பண்ணிச்சிருக்கீங்க? நீங்க கட்டுற ஒவ்வொரு கட்டடங்களுக்கும் யாரு கேட்டது இதெல்லாம்? எது அத்தியாவசியம்னு கூட தெரியாதா? யோசிச்சு பாருங்க. பதவி என்பது மக்களுக்கு சேவை செய்யத்தான் என்று கருதாதவன் கையிலே வந்து ஆட்சி அதிகாரம் இருந்தால் மக்களின் நலன் என்பது கனவாகத்தான் இருக்கும், கேள்விக்குறியாகத்தான் இருக்கும்னு தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு. அதானே நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நேத்தா நடக்குது. எத்தனை ஆண்டுகளா சொல்லுங்க, எத்தனை ஆண்டுகளா சொல்லுங்க. உங்களுக்கு மனச்சான்றுன்னு இருந்தா நெல்லை தெருவுல போட்டு முளைக்க விடுவானா ஒருத்தன், மழையில நனைய விடுவானா ஒருத்தன்? இந்த நெல்லை ஏன் நான் விளைய வச்சதை தெருவுல போட்டு ஆந்திராவில இருந்து இதுக்கு நீ அரிசி வாங்கிட்டு வர்ற? இப்ப ஆந்திராவில இருந்து பொங்கலுக்கு இதுக்கு தீபாவளிக்கு நீ அரிசி வாங்குறீங்களா இல்லையா? போன தடவை பொங்கலுக்கு குஜராத்ல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க வெல்லம். ஏன் என்கிட்ட கரும்பு இல்ல? நான் வெல்லம் காய்ச்சல, நான் விளைய வைக்கல அரிசி, நெல்லை விளைய வைக்கல, என்கிட்ட அரிசி இல்ல, எது குஜராத்ல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
ஆனா அரசு தரப்புல இருந்து வந்து நெல் கொள்முதல் அதிகரிச்சிருக்கிறோம், இது வந்து வாக்குக்காக இந்த மாதிரி தவறான தகவல்களை பரப்பிட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவல் தான்.
ஏங்க அப்பயா நீங்க இந்த கேள்வி ஏன் எழுப்புனீங்க? கொள்முதல் செய்யல, தெருவுல கிடக்கு, நாசமாகும் தெரிஞ்சான கேள்வி கேட்கறீங்க. அப்புறம் என்ன இப்படி இருக்கு? அரசு அப்படித்தாங்க சொல்லும். நீ கொள்முதல் செஞ்சு பாதுகாப்பா குடோனுக்குள்ள நீ வச்சிருந்த கிடங்குல சேமிச்சிருந்தா எதுக்கு வீதியில கிடக்குது அப்படி?
எதற்காக அரசு இப்படி வந்து ஒரு தவறான தகவல்கள்?
அவ்வளவுதாங்க அது. அதுக்கு மக்களின் நலனை பற்றி கவலை என்ன இருக்குது? 2000 கோடிக்கு பாலம் கட்டும், மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வந்து விடுறேங்கிறோம், ஏர்போர்ட்டை கேட்கும். நாங்க இந்த இவ்வளவு பெரிய ஏர்போர்ட் கேட்டோமா? பறக்கிறதுக்கு ஒரு ஃபிளைட்டு கிடையாது, உனக்கு ஒரு வண்டி கிடையாது, அதுக்கு எதுக்கு இவ்வளவு பெருசு? இறங்கி 1 கிலோமீட்டர் நடந்து வர்றோம். ஒரு நாள் பட்டினி கிடந்து சாகும்போது தெரியும். இதெல்லாம் உங்களுக்கு உழைக்கிற மக்களின் உழைப்புக்கு மரியாதை இல்லை, உழவர் குடி போற்றப்படலைன்னா அந்த நாடு என்னது பிச்சை எடுத்து தான் சாகும். வேற வழி என்ன இருக்குது?